கருவருக்கும் தான் அந்த சிலந்தி வந்து அந்த வயிற்றுக்குள்ள கருவாக போகுது. எனவே அப்படி இருக்கும் பொழுது அந்த 10 திங்கள் முடிந்த பிறகு ஜோசியக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க, இன்னும் ஒரு நாழிகை கழிச்சு இந்த குழந்தை வந்து இந்த பூ உலகத்தில் பிறந்தால் இந்த குழந்தை இந்த உலகம் முழுவதும் ஆளும் என்று சொல்றாங்க. அதை கேட்ட உடனே அந்த குழந்தை இப்போ ஒரு நாழிகைன்னா 24 நிமிடம், ஒரு நாழிகைனா 24 நிமிடம். அந்த 24 நிமிடமும் அந்த குழந்தை வெளியே வராமல் தடுக்கணுமே என்று அந்த கமலவதி தாயார் எண்ணினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என் கால்கள் இரண்டையும் கட்டி என்னை தலைகீழாக தொங்க விடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
24 நிமிடம் கழிச்சு என்னை அவிழ்த்து விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல அந்த கால்கள் இரண்டையும் கட்டி தலைகீழாக தொங்க விட்டாங்க. தொங்க விட்டு 24 நிமிடம் ஆனது. 24 நிமிடம் கழித்து அப்படியே அந்த கயிற்றை எடுத்துறாங்க. அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த அம்மா கையில் எடுத்து பார்க்குறாங்க. என் செங்கண்ணனோ அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மையாருடைய உயிர் பிரியுதான்.
ஆ.
கண்ணு சிவந்து போச்சு குழந்தைக்கு.
கண்ணு செவந்திருந்த அந்த குழந்தைக்கு,
தொங்க விட்டனால கண்ணு சிவந்து போச்சு.
ஆமா.
அந்த கண்ணு செவந்திருந்த பார்த்த உடனே நீதான் என் செங்கண்ணனோ என்று சொன்னாங்க அந்த கமலவதி அம்மையார். உடனே அந்த கமலவதி அம்மையார் வந்து உயிர் பிரிந்து விட்டது.
உயிர பிரிந்தது.
24 நிமிடங்கள் குழந்தை வெளில வராமல் அப்படியே வயிற்றுக்குள்ளேயே வச்சிருந்தா என்ன ஆகும்?
ம்.
அதனால அந்த உயிரானது பிரிந்தது. அதன் பிறகு இந்த சுபதேவன் அவர்கள் அந்த அரசு பரம்பரை வரக்கூடிய குழந்தைக்கு என்னென்ன செய்யணுமோ, வில்வித்தை வாழ்வித்தை என்ற எல்லா வித்தையும் பயிற்றுவிக்கணும் இல்லையா, அது எல்லாத்தையும் அந்த அந்த சிறப்பு.